ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருவெம்பாவை பாசுரம் பதினேழு பொருள் விளக்கம் பார்க்கலாம். செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம் பாலாதாக கொங்கு உன் அருங்குழலி தந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இன்னல்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசனை அடியோர்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலம் திகழ பங்கையப் பூம்புனல் பாய்ந்தே டேலோர் எம்பாவாய். பொருள்: தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன் பிரம்மா பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருள்கிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெறும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம். விளக்கம்: இறைவனை தேடி நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டியது இல்லை. இதோ அவனே வருகிறான் அழகிய சப்பரத்தில். இப்போது கூடவா அவனை தரிசிக்க தயக்கம்? அவன் வருமுன் நீராடி உடல் சுத்தமாகி நமசிவாய நமசிவாய என சொல்லி நின்றால் அவன் நமக்கு சேவகன் போல் சேவை செய்வான். வேறு எதுவும் அவன் எதிர்பார்ப்பது இல்லை என்பது இப்பாடல் சொல்லும் கருத்து. திரும்ப திருவெம்பாவை பாசுரம் பதினெட்டில் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா. வாழ்க வளமுடன்.